இந்தியாவிற்கான IQA New Zealand அரசாங்கம் தள்ளுபடி செஞ்சு இப்போ அதிரடியா வந்து அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இந்தியா மட்டும் இல்ல, 8 நாடுகளுக்கும் இந்த ஒரு தள்ளுபடி அப்படின்றத வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால நம்ம இந்தியர்களுக்கு என்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஈஸியா வந்து அவங்க வந்து அங்க ஒர்க் ஜாயின் பண்ணலாம். அது மட்டும் இல்லாம ஒர்க் விசா அப்படின்றது அவங்களுக்கு ஈஸியா கிடைக்கும். அதுல அவங்க ஃபேஸ் பண்ணக்கூடிய நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் வந்துட்டு இனிமே ஈஸியா வந்து முடிஞ்சிடும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. சரி, முதல்ல இந்த IQAனா என்ன, இந்தியர்கள் எப்படி வந்து இந்த ஒர்க் விசா வந்து வாங்கலாம், அது மட்டும் இல்லாம நியூசிலாந்து அரசு இதை உடனடியா இப்போ அமல்படுத்துறதுக்கு என்ன காரணம் இருக்கு, மற்ற 8 நாடுகள் என்னென்ன அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். நியூசிலாந்து அரசாங்கம் இப்போ விசா மற்றும் குடியேற்றத்துக்கான அந்த தகுதிகள் எல்லாத்தையுமே, இந்தியாவிற்கான தகுதிகள் எல்லாத்தையுமே வந்து அங்கீகரிச்சிருக்காங்க. அதாவது IQAல இருந்து தள்ளுபடி செஞ்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். சரி, IQA அப்படின்னு பார்க்கிறது என்ன அப்படின்னா ஒரு லிமிட்குள்ள ஒரு விலக்குக்குள்ள வைக்கிறது. இவங்களுக்கு இந்தந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு, இவங்க இந்த தேவைகள் எல்லாத்தையுமே பூர்த்தி செய்யணும் அப்படின்ற ஒரு அமைப்பாகவும் அது பார்க்கப்படுது. ஸோ அது எதுக்காக இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இப்போ நியூசிலாந்துல ஒரு சில பட்டப்படிப்புகள் இருக்கும், மற்ற நாடுகள்லையுமே ஒரு சில பட்டப்படிப்புகள் இருக்கும். ஸோ அங்கிருந்து இங்க வேலைக்கு வரக்கூடியவங்களா இருக்கட்டும், இல்ல வேற ஏதாவது விஷயங்களுக்காக வரக்கூடியவங்களா இருக்கட்டும், இது எல்லாமே நியூசிலாந்து இருக்கக்கூடிய பட்டப்படிப்புகளுக்கும் அந்த நாட்டுடைய பட்டப்படிப்புகளுக்கும் ஈக்குவலா இருக்கா, அவங்களோட இது வந்து ஒத்து போகுதா அப்படின்னா மட்டும்தான் அங்க வந்து நம்மளால ஒர்க் பண்ண முடியும். அதுக்கப்புறம் தான் ஒர்க் விசா அப்படின்றதையும் கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ல இருந்து இந்தியாவிற்கு இப்போ ஒரு தள்ளுபடி கொடுத்துருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ல இருந்து இப்போ எடுத்துட்டாங்க. இந்தியாவில இருந்து நீங்க எந்த ஒரு டிகிரி படிச்சிருந்தாலும் அங்க போய் நீங்க வந்து ஒர்க் பண்ணலாம். அதற்கான ஒர்க் விசாவும் வந்துட்டு உங்களுக்கு ஈஸியா கிடைக்கும். IQAல இருந்து நம்ம இந்தியாவை வந்து விடுவிச்சு அது அடுத்ததா இருக்கக்கூடிய LQEA அதுல வந்து சேர்த்திருக்காங்க. இந்த LQEA அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது list of qualification exempt from assessment அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் இதோடைய ஃபுல் ஃபார்மாவும் இருக்கு. ஸோ IQAல இருந்து தள்ளுபடி செஞ்சு இந்த ஒரு லிஸ்ட்ல வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. இது மூலியமா இந்தியர்கள் என்ன படிப்பு படிச்சிருந்தாலும் அங்க வந்து அவங்க வந்து வேலை செய்யலாம் அப்படின்றதையும் வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுல இந்தியாவோட 8 நாடுகள் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ மற்ற நாடுகள்லாம் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது பிரான்ஸ், ஜெர்மனி, இத்தாலி, சிங்கப்பூர், தென்கொரியா, இலங்கை, சுவிட்சர்லாந்து, இந்தியா, இந்த மாதிரி 8 நாடுகள் வந்து இந்த ஒரு லிஸ்ட்ல வந்து இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இப்போ இந்தியர்களா இருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பட்டப்படிப்புகள் எல்லாம் படிச்சிருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நியூசிலாந்து அரசாங்கம் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நியூசிலாந்துல தகுதி ஆணையம் வந்து இருக்கு. ஸோ அதை வந்து தரநிலைப்படுத்துவாங்க. ஸோ ஒவ்வொன்றும் வந்து கம்பேர் பண்ணி என்ன விஷயம் நடந்துகிட்டு இருக்கு, நியூசிலாந்துல இருக்கக்கூடிய பட்டப்படிப்புக்கும் அவங்க படிச்சிருக்கக்கூடிய பட்டப்படிப்புகளுக்கும் ஒத்து போகுமா அப்படின்றது வந்து கம்பேர் பண்ணுவாங்க. ஸோ அது மூலியமா வந்துட்டு நம்மளுக்கு ஒர்க் பர்மிட்டும் கிடைக்கும். ஸோ இது வந்து நான் முன்னாடியே சொன்ன விஷயம் தான். ஸோ இதுல இருந்து நமக்கு வந்து விலக்கு அளிச்சிருக்கிறதுனால ஒர்க் விசா வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லா விஷயங்களும் வந்து இனிமே ஈஸியா இருக்கும். அது மட்டும் இல்லாம ஒர்க் விசாக்காக $700க்கு மேல கொடுக்கக்கூடிய அமௌண்ட் அப்படின்றத இனிமே கொடுக்க தேவை கிடையாது அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம IQA, அதாவது ஒரு தரவுகள் ஒரு அளவுகள்லாம் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க இல்லையா? ஸோ இந்தந்த குவாலிஃபிகேஷன்லாம் இருக்கணும் அப்படின்றத ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால வந்து விசா வர்றதுக்கே 8ல இருந்து 12 வாரங்கள் வரலுமே டைம் ஆகும். அதனாலையும் வந்து ஒர்க் விசா ரொம்ப தாமதமா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து அடுத்த அந்த தகுதியெல்லாம் வந்து தள்ளுபடி பண்ணதுனால இப்போ ஈஸியா ஒர்க் விசா கிடைக்கும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த LQEAல நம்மளை வந்து ஜாயின் பண்ணதுனால நம்மளுடைய பட்ட படிப்புகளா இருக்கட்டும், நம்மளுடைய பல்கலைக்கழகங்களா இருக்கட்டும், இல்ல கல்வியால இன்னும் ஒரு நம்பகத்தன்மை பெற்றிருக்கும். அதாவது நியூசிலாந்துல ஒரு நம்பகத்தன்மை வந்திருக்கு அப்படின்றதையும் வந்து இங்க பார்க்க முடியுது. அதனால நம்மளுடைய படிப்புகள், நம்மளுடைய பல்கலைக்கழகங்கள், நம்மளுடைய கல்விகள் சீரமைப்பு எல்லாத்தையுமே வந்து அவங்க ஒரு அங்கீகரிக்கிற விதமாகவும் நம்பகத்தன்மையை அதிகரிக்கிற விதமாகவும் இந்த ஒரு லிஸ்ட்ல சேர்த்தது அப்படின்றது அடங்குது அப்படின்றதும் பார்க்க முடியுது. ஒரு காலத்துல சில மேற்கத்திய நாடுகள் நம்மளுடைய நாட்டுல இருக்கக்கூடிய 3 ஆண்டுகள் பட்டப்படிப்புகள் எல்லாமே வந்து தரமற்றதா இருக்கு, அதாவது பிகாம் பிஎஸ்சி எல்லாமே தரமற்றது அப்படின்னு நிறைய லிஸ்ட் பண்ணி வச்சிருந்தாங்க. ஸோ இப்போ வந்து நியூசிலாந்து இப்படி ஒரு இந்த LQEAல வந்து ஜாயின் பண்ணதுனால நம்மளுடைய பட்டப்படிப்புகள் எல்லாமே வந்துட்டு அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. அதனால நம்ம அங்க வந்து ஈஸியா வேலை செய்ய முடியும் அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. தெற்காசியாவில இருந்து நம்மளுடைய இந்தியா தான் இந்த ஒரு லிஸ்ட்ல வந்து ஜாயின் பண்ணிருக்கக்கூடிய முதல் நாடாகவும் பார்க்கப்படுது. ஸோ இனிமே நியூசிலாந்துக்கு வந்து நீங்க ஒர்க் பண்ண போறீங்க அப்படின்னா உங்களுடைய ஒர்க் விசா வர்றதுக்கு லேட் ஆகும், இல்ல அதுக்கான காஸ்ட் அதிகமா இருக்கு அப்படின்னு எந்த ஒரு கவலையும் கிடையாது. நீங்க அதுக்கான காஸ்ட் அதிகமா கட்ட தேவை கிடையாது, நீங்க அதுக்காக வெயிட் பண்ணவும் தேவை கிடையாது. இந்த மாதிரியான பெனிஃபிட்ஸ் எல்லாமே இந்த ஒரு லிஸ்ட்ல நம்மளை ஆட் பண்ணது மூலியமா கிடைக்குது. ஸோ ஈஸியா நீங்க அங்க ஒரு வேலை வாய்ப்பு பெற முடியும், அதற்கான ஒரு விசாவையும் பெற முடியும் அப்படின்றத அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாற்றம் ஜூலை 23ல இருந்து வந்து இன்ட்ரடியூஸ் ஆகியிருக்கு அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க.